எதை நீங்க ரொம்ப ஆவலா காத்திருந்தீங்க வச்சுங்களேன், சீக்கிரமா உங்க வீட்டில் இருக்கும் அது. எபிரேயர் 11:6 வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு, யாருக்கு தேடுகிறவர்களுக்கு, யார் தேடுகிறார்களோ அவர்கள் தேடுகிறதை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். அதான் நீ கொஞ்ச நேரம் பேசுவேன். மனிதன் எதை தேடுகிறானோ, தேடுகிறான்னா எதிர்நோக்கி தேடுகிறது. டாலர் செயின்லேருந்து டாலர் கலந்து விழுந்துருச்சு, தேடுவீங்க. எதை தேடுவீங்க? டாலரை தேடுவீங்களா? ஒரு ரூபா காசை தேடுவீங்களா? தேடும் போது ஒரு 5 ரூபா காசு வந்துருச்சு, விடு டாலர் போயிட்டு போகுது, 5 ரூபா இல்லைங்களா? எதை தேடுனீர்களோ அதன் மேலே மட்டும்தான் உங்களுக்கு பிக்சர் இருக்கும். டாலர் மனதில் வந்துகிட்டே இருக்கும். எதை ஜாக்கிரதையோடு தேடுகிறார்களோ, அதை எதிர்நோக்குகிறார்களோ அவர்கள் அதை பெறுவார்கள். கீழே 7 வசனம். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்தில் காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். பேழையை உண்டு பண்ணினார். உண்டு பண்ணினாரா? எதுக்கு பேழையை உண்டு பண்ணினார்? மழையிலிருந்து தன் குடும்பம் காப்பாற்றப்படுவதற்கு. குடும்பம் இல்லை, அங்க இருக்கிற மற்ற எல்லா மக்களும் காப்பாற்றப்படுவதற்கு. எப்படி அவர் எதிர்பார்த்தார்? மழை எதிர்பார்த்தாரா? பேழை ஏன் கட்டினாரு? மழை வரும் என்று எதிர்பார்த்தார். நான் சொன்னது ஏன் எதிர்பார்த்தார்? தேவன் சொன்னார். மழை வந்துச்சா? வந்துச்சு. குடும்பம் காப்பாற்றப்பட்டுச்சா? காப்பாற்றப்பட்டுச்சு. ஒரு மனிதன் ஒரு வேலையை செய்கிறான் என்றால் அவன் எதிர்நோக்குவதனுடைய விளைவாக அந்த வேலை இருக்கணும். அவனுடைய செயல்கள், எண்ணங்கள், பேச்சுக்கள், செயல்கள் இருக்கணும். நான் சொன்னது புரியுதுங்களா? எதிர்நோக்கிறது வேற, செயல் வேற இருந்துச்சுன்னா உங்கள் செயல் தான் எதிர்நோக்குறீங்கன்னு அர்த்தம். 8, விசுவாசத்தினால ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தாம் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனார். அவர் புறப்பட்டு போகும் பொழுது எதிர்நோக்கி புறப்பட்டு போனார். எதை எதிர்நோக்கி புறப்பட்டு போனார்?
சேரக்கூடிய இடத்துக்கு. எந்த இடம்னு அவருக்கு தெரியாது. ஆனா ஒரு இடத்தை கர்த்தர் காமிப்பேன்னு சொன்னாரு. அந்த இடத்தை காண வேண்டும் என்று எதிர்நோக்கி போனார். ஒரு ஸ்டேஜில் கர்த்தர் சொன்னார், இது உன்னுடைய தேசம் சொன்னார். எந்த மனிதன் தேவனுடைய வார்த்தையை ஜாக்கிரதையோடு எதிர்நோக்கி தேடுகிறார்களோ அதை அவர்கள் பெறுகிறார்கள், ரிசீவ் பண்ணுகிறார்கள். நான் சொன்னது புரியுதுங்களா? தேவன் சொன்னாரு, எந்த இடம் தெரியாது, ஆனா டிராவல் பண்ணார். கீழே விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியை போல சந்தரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகி ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களிலே குடியிருந்தான். ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்களுள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான். பூமியில் இருக்கிறவர் அவங்க வீடு கட்டலை. ஏன் வீடு கட்டல? காசு இல்லையா? காசு இருந்து ஏன் கட்டலை? இந்த பூமியில நாங்கள் கூடார வாசிகள், இது எங்களுக்கு நிரந்தரமான இடம் இல்லை என்பதை அவர்கள் செஞ்சு காமிச்சாங்க. எங்களுக்கு நிரந்தரமான ஒரு கட்டடம் இருக்கு, அது தேவன் கட்டி வைத்திருக்கிறார் என்று எதிர்பார்த்தாங்க. நான் சொன்னது புரியுதுங்களா? அதனால அவங்க எதை எதிர்பார்த்தார்களோ, எதை எதிர்நோக்கினார்களோ அதை அவர்கள் விசுவாசித்து செயல்பட்டார்கள். நான் சொன்னது புரியுதுங்களா? ஒரு காரியத்தை விசுவாசிக்கிறீங்களா? அதை எதிர்நோக்கி பார்க்குறீங்களா? எதிர்நோக்கி பார்க்குறீங்கன்னா அந்த எதிர்நோக்கி பார்க்கிறதை ஒரு நிமிடம் கூட விடக்கூடாது, ஒரு செகண்ட் விடக்கூடாது. காலதாமதமானாலும் சரிதான், ஆரம்பிக்கும் போது இருந்ததை காட்டிலும் ரொம்ப நெகட்டிவா பிற்போக்க போனாலும் சரிதான், நீங்கள் விசுவாசிக்கிறதை ஒரு செகண்ட் கூட எதிர்நோக்கி பார்க்கறது நிறுத்தக்கூடாது. யாருக்கு எந்த எதிர்பார்ப்பு இருக்கிறதோ அந்த எதிர்பார்ப்பை அவர்கள் காண்பார்கள். எபிரேயர் 9:28. கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படி ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கவன்னா எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், தமக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பு அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனம் ஆவார் இருக்கு. இது தமிழ் அவர் சிறப்பாக இருக்காது. He will come again not deal our sin again இருக்கும். அவர் திரும்பி வருவார், நம்முடைய பாவத்தை டீல் பண்ணுவதற்காக வரமாட்டார், நம்முடைய சரீரத்தை மீட்டெடுக்கிறதுக்காக வருவார். யாருக்காக வருவார்? அவருக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்காக வருவார் இருக்கு. ரொம்ப நாள் வாழ்ந்து தீர்க்காயுசா வாழ்ந்து நோக்கத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றிட்டு அந்த எதிர்நோக்குகிறவர்களுக்காக வர்றார். பேதுரு போவோம், 2 பேதுரு. இதெல்லாம் ஏன் காமிக்கிறேன்னா, இதுதான் பிரின்சிபல், விசுவாசம் செயல்படுவதற்கான திறவுகோள்கள். 2 பேதுரு 3:12. தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படி மிகுந்த ஆவலோட காத்திருங்கள். தேவன் நாள் சீக்கிரமா வரும்படி மிகுந்த ஆவலோட காத்திருங்கள். இது ஒரு பிரின்சிபல் இருக்கு. நீங்க எதை ரொம்ப ஆவலோடு காத்திருக்கீங்களோ அது சீக்கிரமா உங்களுக்கு வரும். இது பிரின்சிபல். தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படி மிகுந்த ஆவலும். எதை நீங்க ரொம்ப ஆவலா காத்திருந்தீங்க வச்சுங்களேன், சீக்கிரமா உங்க வீட்டில் இருக்கும் அது. நான் சொன்னது புரியுதுங்களா? பிள்ளை பெறணும்னு முயற்சி எடுக்கிறது கிடையாது, ஆசையா இருக்கணும். அடுத்த வருஷம் பிள்ளை சத்தம் வீட்டில் கேட்கும். எதை நீங்க ஆவலோடு காத்திருக்கிறீர்களோ அது உங்களுக்கு சீக்கிரமா நடக்கும்.